மார்த்தாண்டம் அருகே புரோட்டா தொண்டையில் சிக்கி கொத்தனார் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள சாங்கை பண்டாரவிளையைச் சேர்ந்தவர் சனந்தனன், வயது நாற்பது, கொத்தனார். இவருக்கு மனைவியும் ஒரு மகளும் உண்டு. கருத்து வேறுபாடு காரணமாக மனைவி குழந்தையுடன் பிரிந்து சென்றார். இதனால் சனந்தனன் தனது தாய் மேரிபாயுடன் சாங்கையில் வசித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் சனந்தனன் ஓட்டலில் இருந்து புரோட்டா வாங்கி வந்தார். அதை வீட்டில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது புரோட்டா அவருடைய தொண்டையில் சிக்கியது. இதில் அவருக்கு விக்கல் ஏற்பட்டது. இதனால் அவர் தாயிடம் தண்ணீர் கேட்டார். உடனே தாயார் அவருக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். அதை அவர் வாங்கி குடித்துக் கொண்டிருந்த போது திடீரென கீழே விழுந்தார். இதை பார்த்த தாயார் சத்தம் போட்டார். அவரது சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து அவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். புரோட்டா தொண்டையில் சிக்கிக் கொத்தனார் பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.